ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். சீதள இரு பாதமென் சிரம் சேர்த்து என்னுளம் பூத்ததில் ஓதிடு என்று உரை உரை கேட்டு ஓதிடு என்று உரை கேட்டு இங்கு ஓதிய ஒலிக்கும் மெய்மன ஞானமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குரு பெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலை தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் பரிசுத்த ஆவியாக என்றென்றும் நமக்கு அந்த பரிசுத்த ஆவியாக வேதம் ஆசான் திருமேனியாக திருமறை குருபெருமானாக நமக்கு எப்பவும் அந்த என்றும் உள்ளவராக நமக்கு விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் இறக்கிய அந்த திருமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை நாம் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைய பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதியானது நம்முடைய ஆதி மான்மியம் மான்மியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த பகுதியானது அங்கனம் எழும்பி ததும்பி நின்றதானது இங்கனம் இத்தெய்வீக மான்மியம், பூமி இடங்களுக்கும் ஓதும் புராதன மான்மியம் என்று இரண்டு சிறப்புகளை நமக்கு மான்மியத்திற்கு வழங்கி வந்த பருவமாகிய சன்னதம் பெறும் பருவத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த பகுதியில் அந்த யமன் எப்படி இருக்கிறான், அந்த யமனை எதன் மூலமாக நமது தெய்வம் அவர்கள் விரட்டி அடிக்கின்றார்கள் என்பதை நமக்கு அந்த அருளர்ஷிப்பை அது திருமறையின் சிறப்பாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அது என்ன என்பதை முதல்ல படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் மான்மியம்.
ஆதிமான்மியம் சன்னதம் பெறு பருவம் பக்கம் இருநூத்தி பதினேழு. மேலும் அவ்வுபதேச விஷயமாகவே அக்குகையினுள்ளே ஒரு பட்ச காலம் வரை சர்வஞ்ஞ திலகபிரான் அவர்கள் எங்கள் நாயகம் அவர்களுக்கு பூட்டிய உபதேசமாவது. தேவலோகத்தின் திருத்தாள் தடங்கதவு முன்னமே திறந்து ஆனதாகிய அதிலேயே தாரகாமணி பெட்டகத்திலிருந்து எடுக்கப்பெற்ற மந்திரங்களாகிய இந்திரகிரண ஒளியில் இளநீல மூடும் அந்தர்மாமுக எந்திரபானு மந்திரங்களும், சதிமாயை மேயும் பதிமேவு கோட்டின் மதிச்சுடர் தேக சுவாகித மந்திரங்களும், அந்தகார பிணி அடிவேரறுக்கும் செந்தூரு
கொடுமுடி
செந்தூரு கொடுமுடி மந்திரங்களும், வஞ்ச வடக்காடு அஞ்சாது அழிக்கும் பஞ்சபூதாதி செஞ்சுலாம் மந்திரங்களும், முத்தி வடகுடி சித்து நிலைப்பிடச் சத்தி மந்திரங்களும், கனகசடு அறுபடென புவன சுகீர் அமுதொழுகு பால்வண்ண மந்திரங்களும், யமனிருளில் ஒளிபரவு மிகுமவுன தவாதி பிற கவனரச மந்திரங்களும், கலி தலை அழிவுக்கென்று கண்டிருந்த கான்முளைவாசியின் கங்கு சிங்கு மந்திரங்களும், அகக்கோடு ஊடுருவ யுகத்தீர்ப்பு நடத்தும் பகவத் தேஜோமய ரிங் ரிங் மந்திரங்களும், புது உலகம் பிறப்பினுக்கென்று இருந்த பூவாணி கொடி கிரண நாவேணி பிழம்பின் நன்னாட்ட மந்திரங்களும், இன்னும் இவ்வாறு அனந்தம் மந்திரங்களாகிய ஈதொவ்வொன்றிலும் திருமதி நகார வகார சிகார மணி மந்திரங்களும் அனந்தம் உண்டு என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த பகுதியானது அந்த தாரகாமணி பெட்டகத்திலிருந்து நமக்கு தெய்வம் அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. நமது தெய்வம் அவர்களுக்கு நம்முடைய பாட்டையா அவங்க அந்த ஓர்பட்ச காலம், ஓர்பட்ச காலம் என்பது பதினைந்து நாட்கள், அவ அந்த உபதேசத்தை பூட்டிய காலம், அந்த ப அந்த உபதேசத்தை அவங்க பூட்டியிருக்காங்க. அசம்ப பூட்டுதல் என்றால் தனித்தனியாக இருப்பதை ஒன்று சேர்ப்பது, அசம்பிளி செய்வது அல்லவா? ம் அது பூட்டுங்குரு சாலை ஆண்டவா சுத்த வேதமுடி வானநிதி இது போதும் இது போதும் என்று ஓது மட்டும் பூட்டுங்குரு சாலை ஆண்டவா என்று வருது அல்லவா? அது பூட்டும் குருவாக தெய்வம் அவர்களுக்கு பாட்டையா விளங்குனாங்க. நமக்கு நமது தெய்வ நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் நமக்கு இப்போ எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க அல்லவா? அப்போ அந்த தாரகாமணி பெட்டகம் அது கண்டெடுத்த முத்து பெட்டகம் அல்லவா? அது வேத தெய்வ ஆதீன பெட்டகம். அது அந்த தேவ ரகசிய கஜானாவிலிருந்து ஒரு பதினோரு விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்க இந்த பகுதியில்.
ம்.
பதினோரு விஷயங்களை. அப்போ ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்கள் என்று வேதங்களில் பேசப்படுகிறது. அதை நான் வந்து இந்த பதினோரு விஷயங்களாக என்னுடைய புரிதலில் நான் தரிசனம் செய்கிறேன். ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்கள் என்று மான்மியத்தில் நமக்கு இதே மான்மியத்திலே பேசி வருவாங்க.
ம். ம்.
அது என்ன பதினோரு காரியங்கள்னாக்கா, அது இந்த பதினோரு விஷயங்களாக நான் தரிசனம் செய்கிறேன். இங்கே அந்த மந்திரத்தினுடைய சிறப்பை பதினோரு வகையாக நமக்கு கொடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
இதில் தான் அந்த ஏழாவது சிறப்பில் அந்த யமனை வென்ற விஷயமாக அதை எடுத்து அந்த மந்திரத்தை வழங்கியிருக்காங்க. அந்த யமன்னா என்னது, அந்த யமன் எப்படி இருக்கிறான், அந்த யமனை வந்து அந்த மந்திரமாக நின்று தெய்வம் அவங்க எப்படி வென்று நம்மளை அவர்கள் விண்ணுலகத்தில், அவர்கள் வாழுகின்ற அந்த விண்ணுலகத்தில் நம்மளை எப்படி ஏற்றி வைக்கிறார்கள் என்பதை அற்புதமாக இங்கே நமக்கு எடுத்து சொல்லி வர்றாங்க.
ம்.
அது என்ன என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாமா?
ம்.
இது மிகப்பெரிய விரிப்பு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வாசகமும் ஒவ்வொரு எழுத்தும் பேசக்கூடியதாக இருக்குது. என்னுடைய புரிதலில் இதுவரை நான் படித்த அளவில், என்னுடைய புரிதலில், என்னுடைய சிற்றறிவுக்கு நான் படித்த இந்த வேதத்தை ஓரளவு படித்த அளவில் எனக்கு தெய்வம் அவர்கள் தந்த அந்த அருளர்ஷிப்புகளை என்னுடைய புரிதலில் என்னால் முடிந்த அளவுக்கு இதை எடுத்து உங்களோட நான் பங்கிக் கொள்கிறேன்.
ம்.
முதல் இது பார்க்கலாம்.
ம்.
முதல் இது பேசி வர்றாங்க. இந்திரகிரண ஒளியில் இளநீலமோடும் அந்தர்மாமுக எந்திரபானு மந்திரங்களும்.
மந்திரங்களும்.
படிங்க.
இந்திரகிரண ஒளியில் இளநீலமோடும் அந்தர் மாமுக எந்திரபானு மந்திரங்களும்.
ம் என்று முதல் மந்திரத்தினுடைய சிறப்பை பேசி வர்றாங்க.
ம்.
அப்போ இந்திரகிரண ஒளியில் அந்த இளநீலம் ஓடும்.
ம்.
இளநீலம்.
ம்.
இப்போ இதெல்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்குது.
ம்.
நமக்கு உடனே இந்த உடம்புக்கு தான் நமக்கு வர தோணும்.
ம்.
எல்லா விஷயங்களையும் பேசி வந்தோம்னா இந்த உடம்புல தான் நமக்கு தோணும்.
ம்.
நம்ம உடம்பு இல்லைங்க, நான் கண்ட காட்சி வேதமாகிய உடம்பு.
ம். ம்.
வேதம் என்பது தேகம்.
ம்.
ஆமா.
அந்த தேகத்தில் இளநீலம் இருக்குதுங்க.
ம்.
அதை வந்து அந்தர்மாமுக இளநீலம் ஓடும் அந்தர்மாமுக எந்திரபானு மந்திரங்களும்.
எந்திரபானு மந்திரங்களும்.
அப்போ எந்திரமாக அது யமவாதையை கடத்தும் எந்திரமாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றும் பேசலை, பின்வரும் பகுதியில் அதெல்லாம் நம்ம படித்து தரிசனம் செய்ய போகிறோம் அல்லவா.
ம்.
அப்போது அந்தர்மாமுக ம் அது இந்திரகிரண ஒளியில் இளநீலம் ஓடும் அந்தர்மாமுக. அப்போது இதுக்கும் அந்த குருமணி மாலையினுடைய கடைசி பாடலுக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ செல்வச்சீர் நபியை அந்தர்மாமுகமாய் தரிசனை காண்பதும் திடனே என்று பேசி வர்றாங்க. அப்போ அந்தர்மாமுகம், அது என்ன அந்தர்மாமுகம்? இங்கே வந்து இளநீலம் ஓடும் அந்தர்மாமுக எந்திரபானு மந்திரங்களும்.
அந்த
இப்போ இதெல்லாம் விளங்கிக்கணும். அது நீலம். நீலம் என்பது நமக்கு ஆகாயம் நீல நிறத்தில் தெரிகிறது, கடல் நீல நிறத்தில் தெரிகிறது. அப்போது நீலம் ஆகாயம் பார்த்தீங்கன்னா இப்படி தெரியுதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஏரோப்ளேனில் போய் பறந்து போய் பார்த்தா அங்கே வெள்ளையாக தான் தெரியுது, நீலமே தெரியல.
ம்.
கடல் தண்ணியை ஒரு கையில் இப்படி எடுத்தோ ஒரு ப பாத்திரத்தில் எடுத்து பார்த்தாலோ அது வந்து கலங்கலாக இருக்குது, இல்லைன்னா பச்சை கலரில் இருக்குது.
ம்.
ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு என்ன தெரியுது?
நீளமா.
நீளமாக தெரியுது. ஆக மொத்தத்தில் டுபாகூர் தான் இந்த நீளம். ஆக மொத்தத்தில் பொய்யா தான் இருக்குது,
ம்.
பொய்யா தான் இருக்குது இந்த நீளம் என்பது. அது ஒரு வர்ணம், அவ்வளோதான். அதுக்காக நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஒன்றும் விளக்கமாக பேசணும்னா லைட்டாக மட்டும் டச் பண்ணிட்டு வர்றேன்.
ம். ம்.
அப்போது அந்தர்மா முகம். அப்போது இரண்டாம் காண்டம் அமுதகலை ஞானபோதம் இரண்டாம் காண்டத்தில் அந்தர்மா முகம் கண்டோங்கும் அனந்தர்கள் உரை செய்வாரே என்றெல்லாம் பாடல் வரிகளில் பேசி வர்றாங்க. அப்போ அந்தர்மா முகத்தில் எப்படி தரிசனை காண்பது? அது மந்திரத்தின் தயவால காணலாம். நான் கேட்டு பார்த்தேன். இது முதல் காட்சி.
ம்.
அடுத்து இரண்டாவது,
சதிமாயை மேயும் பதிமேவு கோட்டின் மதிச்சுடர் தேக சுவாகித மந்திரங்களும்.
ம் பதிமேவு கோட்டின், அப்படி ஒரு கோடு இருக்குதுங்க.
ம்.
அது யதார்த்த கோடு என்னும் மூலபண்டார மேடாசனத்தின் மீது அவங்க அந்த மறுபிறப்பை நமக்கு தருகிறார்கள். இது இதை ஆதிமான்மியத்தில் பேசி வர்றாங்க. அது அந்த மந்திரத்தின் மூலமாக நமக்கு நடக்கிறது.
ம். ம்.
அடுத்து மூன்றாவது,
அந்தகார பிணி அடிவேரறுக்கும் செந்தூரு கொடுமுடி மந்திரங்களும்.
ஆ அப்போ அந்த பிணி நம்மக்கிட்ட அந்த பிணி இருக்கல்லவா, அது அந்தகார பிணியை அடியோடு அறுக்கிறாங்க.
வேறறு
அப்போ அதை நமக்கு குருமணி மாலையில் பேசி வர்றப்ப அந்த
அந்
அப் என் பவத்தை அடியோடு பேர்த்து இந்நாளும் தேவே என்று நமக்கு நிதம் பூத்த சரிகை நெறி நித்திய வழியும் பூத்த நீத வேதா அதம் பூத்த என் பவத்தை அதம் பூத்த என் பவத்தை அடியோடு பேர்த்து இந்நாள் ஆளும் தேவே என்று நமக்கு பாசுரத்தில் கொடுக்குறாங்கல்லவா காப்பு செய்யுள்ள.
ம். ஆமா.
இப்படி நமக்கு அந்த அடிவேறு அறுக்கும் அந்தகார பிணி அடிவேறு அறுக்கும் அது செந்தூர கொடுமுடி மந்திரங்களும்.
ம். கொடுமுடி மந் மந்திரங்களும்.
அப்போ செந்தூரம் கோயில்களில் கொடுக்குறாங்க அல்லவா, அது செந்தூர பொடி கொண்டு ஜெகத்தை மயக்க வென்றெல்லாம் தெய்வ தேடு ஊடகத்தில் பேசி வர்றாங்க.
ம். ம்.
அது கொடுமுடியாக இருக்குதுங்க.
ம்.
அது ஒரு ஊர் ஊர் பேரே இருக்குது, ஈரோடு பக்கத்தில் இருக்குது.
ம்.
கரூர்லேருந்து ஈரோடு போகிற வழியில் கொ கொடுமுடி.
ம்.
அது சுத்த வேத முடிவான நிதி. அது வேதமுடி, அது வேதம் முடிவான நிதி.
ம்.
எப்படினாலும் அந்த தமிழை நம்ம ஆண்டு கொள்ளலாம்.
ம்.
ம் அடுத்து நான்காவது. இப்போ இவை அனைத்தையும் தருவது அந்த மந்திரம்.
வஞ்ச ம்.
அதுதான் முக்கியம், மந்திரம்தான் முக்கியம்.
முக்கியம்.
ம்
வஞ்ச வடக்காடு அஞ்சாது அழிக்கும் பஞ்ச பூதாதி செஞ்சுலாம் மந்திரங்களும்.
ஆ அப்போ என்கிட்ட இருக்க வஞ்சகம் இருக்குதே, இறைவன் எல்லாத்தையும் கொடுத்துட்ட கொடுத்துட்டாங்க, நான் வந்து அதை எப்போ கொடுத்தாங்க, அப்படியா கொடுத்துட்டாங்களா அப்படின்னு வஞ்சமாக வஞ்சகமாக நான் பேசுகிறேனே.
ம். ம்.
அப்போ அந்த வஞ்ச வடக்காடை அழிக்கிறாங்களே.
ம்.
ஆ உணர்வு படிங்க, வஞ்ச வடக்காடு.
வஞ்ச வடக்காடு அஞ்சாது அழிக்கும் பஞ்ச பூதாதி செஞ்சுலாம் மந்திரங்களும்.
ம் ம்
அடுத்து ஆறு.
ஆறாவது.
முத்தி வடகுடி சித்து நிலைப்பிட சக்தி மந்திரங்களும்.
ஆ அது முத்தி தருகின்ற, அது சித்தி நிலைப்பிட சக்தியாக அல்லவா அந்த மந்திரம் விளங்கி கொண்டிருக்கிறது. அதல்லவா நமக்கு முக்தி தருகிறது, அதல்லவா முக்தி.
ம். ம்.
அவர்களின் நாமத்தை சொல்லுவதே முக்தி.
ம்.
ஆகவே இந்த தேகம் முக்திக்கு வராது என்று தெரிகிறதல்லவா. இது நித்தியத்திற்கான தேகம் அல்ல.
ம். ம்.
இருநூத்தி தொண்ணூற்றி மூணாவது திருவாக்கியத்தின் தீர்ப்பு அல்லவா.
ம். ம்.
இதெல்லாம் எண்ணி பார்க்கணும்.
ம்.
ஆ அடுத்து ஏழாவது. இந் ஆ
இல்ல, அடுத்து ஆறாவது. இப்ப முத்தி வடகுடி ஐந்தாவது மந்திரம்.
ம்
முத்தி வடகுடி சித்து நிலைப்பிட சக்தி மந்திரங்களும் ஐந்தாவது.
ம் ம்
அடுத்து ஆறாவது மந்திரம் கனகசடு அறுபடன புவன சுகிர் அமுதொழுகு பால்வண்ண மந்திரங்களும்.
ம் அப்போ என்கிட்ட ஒரு கசடு இருக்குதுங்க. அது எப்பேற்பட்ட கனகசடுன்னா அதுதான் இந்த இருள்.
ம்.
என்னுடைய மனதில் அறியாமை என்னும் இருள் இருக்கல்லவா, அது கனகசடு அறுபடன புவன சுகிர்து அமுது ஒழுகும் பால் வண்ண மந்திரங்களும்.
புவ அமுதொழுகு பால்வண்ண மந்திரங்கள்.
அப்போ அந்த கனகசடை அறுபட வைக்கிறது அந்த பால் வண்ண மந்திரங்கள். அப்போ வண்ணம் மந்திரத்தில் இருக்குதா, வேற எங்கே இருக்குது? உடம்புல இருக்குதா?
வண்ணத்தில் தானே இருக்க, அந்த மந்திரத்தில் தானே இருக்கு அந்த வண்ணங்கள்.
மந்திரத்துல. ம். ஆமா.
நேராக தானே சொல்லியிருக்காங்க, அது பால் வண்ண மந்திரங்கள்.
ம். ம்.
அப்போ அது மெய்ப்பாலாக அல்லவா இருக்கிறது, மந்திரத்தில் அல்லவா அந்த வண்ணம் இருக்கிறது, அது வேத வண்ணம் அல்லவா?
ம். ஆமாம். ம்.
இப்படி நான் அதை தரிசனம் செய்கிறேன்.
ம்.
அடுத்தது
யமனிருளில் ஒளிபரவு மிகுமவுன தவாதி பிற கவனரச மந்திரங்களும்.
இது ஏழாவதா?
ஆமா.
அப்போ யமன் இருளில் ஒளி பரவும்.
ம்.
இங்கே தாங்க நமக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு.
ம்.
அப்போ அந்த யமனை வென்ற திருமறை அது யமன் இருளில்.
ம்.
அப்போ யமன் எப்படி இருக்கான்னா, நம்மக்கிட்ட அந்த அறியாமை என்னும் இருட்டு இருக்கு அல்லவா, அதுதாங்க யமன்.
ம்.
அந்த இம யமன் இருளில் ஒளி பரவணுமே, ஒளியை பரவச் செய்யணுமே.
ம்.
அப்போ யமன் இருளில் ஒளி பரவு மிகு மௌன தவாதி பிற கவனரச மந்திரம்.
கவனரச மந்திரங்களும்.
கவனரசம். அப்ப கவனமாமணி ரசமுருகியே கட்டுநாதமும் கட்டிட. இதெல்லாம் மெய்மன ஞானத்தில் நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா?
ம். ம்.
அப்போ அந்த கவனம் வேணுமே.
ஆமா.
அப்போது அந்த யமனிருளில் ஒளிபரவு மிகு மௌன தவாதி பிற கவனரச மந்திரங்களும் என்று இப்படி நான் அந்த யமனை விரட்டக்கூடிய, அந்த யமனாகிய இருளை விரட்டக்கூடியது அந்த மந்திரத்தின் மூலமாக நமது தெய்வம் அவர்கள் விரட்டுகின்றார்கள்.
மந்திரங்களும். ம்.
இப்படி நான் அந்த மந்திரத்தை தரிசனம் செய்கிறேன் அல்லவா?
ம்.
ம் அடுத்து எட்டாவது.
கலிதலை அழிவுக்கென்று கண்டிருந்த கான்முலை வாசியின் கங்கு சிங்கு மந்திரங்களும்.
ம் களி கலிதலை.
தலை.
அப்போ அந்த களியை வந்து அழிக்கணுமே, அதற்கு அந்த மந்திரமாக நின்று அவர்கள் அழிக்கிறார்கள்.
ம். ம்.
ம்
அகக்கோடு. அடுத்து ஒன்பதாவது மந்திரம்.
ம்
அகக்கோடு ஊடுருவ யுக தீர்ப்பு நடத்தும் பகவத் தேஜோமய ரிங் ரிங் மந்திரங்களும்.
ம் ம் அப்போ அந்த கோடு, கோடில் ஊடுருவது, ஊடுருவுனா தீவிரவாதி அல்லவா?
ம்.
ம் எல்லை தாண்டி வந்துட்டா என்ன அர்த்தம்?
தீவிரவாதி.
தீவிரவாதி. அப்போ அது மாதிரி அகத்தில் ஒரு கோடு இருக்குதுங்க. அது கோடு கண்ட துவாரகால் கையிலே நாடி இருந்ததை வாங்கி நவில்வரை.
ம். ம்.
அப்போ அந்த அகக்கோடு ஊடுருவி அந்த தீவிரவாதியாக அவர் அந்த இறைவன் இங்கே நம்மக்கிட்ட வந்து எல்லாத்தையும் அழிக்கிறாங்க, அந்த ஆயுதம் கொண்டு அழிக்கிறாங்க.
அழிக்கிறாங்க.
அல்லவா? அது அகக்கோடுல ஊடுருவுறாங்க.
ம்.
அதுதானே நம்ம இப்போ படித்தோம் அல்லவா?
ம்.
மேலே படித்தப்ப அது மூலபண்டார யதார்த்த கோடு.
ம். ம். ம்.
அது யதார்த்த கோடு என்னும் மூலபண்டார மேடாசனமாக அது இருக்கிறது.
ம்.
இப்படி அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
அகத்தில் ஒரு கோடு இருக்குது.
ம்.
அது ஏடு வாங்கி இருகரம் கூப்பினோர் நீடு நாமமெல்லோருமே நாட்டிய கோடு.
ம். ம்.
நாட்டிய கோடு கண்ட துவாரகால் கையிலே நாடி ஈந்ததை வாங்கி நவில்வரே என்று நமக்கு அந்த கோடை எப்படிலாம் எடுத்து வச்சு அதை மந்திரமாக எடுத்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
ம்
புது உலகம் புறப்பினுக்கென்று இருந்த பூவாணிக்குடி கிரண நாவேணி பிழம்பின் நன்னாட்ட மந்திரங்களும்.
ம் அப்போ அந்த புது உலகத்தை, அந்த விண்ணுலகத்தை அவங்க படைச்சி வச்சுருக்காங்க.
ம்.
அது மேலே இருக்குது. இப்போ மேலே ஏறணும்னாக்கா ஏணி வேணுமே.
ம்.
அதுக்கு என்ன ஏணி வேணும்? நா ஏணி வேணுங்க.
ம்.
என்ன ஏணி வேணும்?
நாவேணி ஏணி.
நாவு ஏணி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அது நாவு ஏணி பிழம்பின் நன்னாட்ட மந்திரங்களும்.
நன்னாட்ட மந்திரங்களும்.
அந்த மந்திரமாக அல்லவா அவர்களுடைய நாவு ஏணி விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
இப்படி நான் அந்த மந்திரத்தை உணர்கிறேன், நாவு ஏணியாக.
ம். ம்.
ம்
இன்னும் இவ்வாறனந்த மந்திரங்களாகிய இஃதொவ்வொன்றிலும் திருமதி நகார வகார சிகார மணிமந்திரங்களும் அனந்தம் உண்டு.
அப்போ அது நகார வகார சிகார மணிமந்திரங்கள் அனந்தம்.
வகார சி
அது திருமதி. அப்போ அது திருமதி ஆட்சி உருமதி ஓம்பும். அப்போ திருமதி என்றால் உடனே நமக்கு தோணுவது பெண்கள்.
ம்.
அது திருவினுடைய மதி.
ம்.
திரு என்றால் இறைவன் அல்லவா?
இறைவன் இறைவன் மதி அறிவு.
இறைவனுடைய மதி, அறிவு. அப்போ அது வேதமாக அல்லவா நமக்கு இருக்கிறது. அந்த ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு.
ம்.
அதை நமக்கு பெண்களுக்கு வெளி உலகத்தில் எடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
இப்படி நம்ம அதை உணரணும்.
ம்.
சரியா? இப்போ திருமதி அது நகார வகார சிகார மணிமந்திரம்.
ம். மணிமந்திரம்
அப்போ அது மந்திரத்துக்கு அது பேசாத மந்திரமாக இருக்குது. அது எப்படி இருக்குது?
பேசாத.
பேசாத மந்திரமாக எழுத்தாக இருக்குது. அப்போ அதுக்கு துணி கொடுக்கணுமே.
ம். ஆமா.
அப்போ அதுக்கு துணி கொடுத்ததும் அது பேச ஆரம்பிச்சிடுது. இப்படி நான் அந்த மந்திரத்தை பதினோரு காரியங்களாக எடுத்து நான் உணர்கிறேன். அப்போ நமக்கு இங்கே அந்த யமனை வென்ற அந்த ஆயுதம் எப்படி இருக்கிறது என்றால், அது யமன் என்பது இருளாக இருக்கிறது. அது யமன் இருளில் ஒளி பரவும் அந்த வெளிச்சமாக, பிரம்ம பிரகாசமாக, அது சுயம் பிரகாசம்.
ம். ம். ம்.
அதை நமக்கு பாத பூஜையாக எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா?
ம்.
சுயம் பிரகாச நித்யானந்த பிரம்மஸ்வரூபத்தினை அறியாது. அந்த பிரம்மஸ்வரூபத்தினை அறியாது.
அறியாது.
அது மாறாதிருக்க வந்த அந்த மறையோன் சொரூபத்தினை அறியாது.
ம்.
அப்போ அந்த மறையோன் சுரூபம் அல்லவா, மறையோன் சுரூபமாக அல்லவா அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க.
கொண்டு ஆமா.
அதை அறியாது குருடாயிருந்த எங்களுடைய கண்களை, இதை நான் அறியாமல் குருடாதானே இருக்கிறேன், அப்படி அந்த குருடாயிருந்த எங்களுடைய கண்களை ஞானம் என்னும் அஞ்சன சிலாகையால் திறந்த தேசிகேந்திரரே தேசிகேந்திரரே தேவரீருடைய திவ்ய திருவடி கமலங்களுக்கே நமஸ்காரம் என்று அந்த சுயம் பிரகாசத்தை நமக்கு அது அத்தன் சொன்னது சுயம், என்னது வாக்கு என்று காகபுசுண்டர் பிரான் அன்றைக்கே எடுத்து சாட்சி சொல்லி வர்றாங்க.
நமஸ்காரம். ம்.
அத்தன் சொன்னது சுயம்.
சுயம்.
அத்தன் யாரு? நமது தெய்வம் அவர்கள் வருகையை குறித்து பேசி வர்றாங்க.
இறை. ம். ம்.
அப்போ என்ன வலிமை உடையதாக இருக்க வேண்டும் அவர்கள் இறக்கிய திருவாக்கு, அந்த வேத வாசகங்கள்.
ம். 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 ம்.
இப்படி நான் அதை உணர்கிறேன். அப்போ அது அந்த யமன் இருள், அப்போ இருளாக இருக்கிறது.
ம். ஆமா.
அப்போ இதுகாலம் வரை எழுத்தாக இருந்த அந்த மந்திர ரூபகத்தை பிரத்யட்ச பிரகாச பொருளாக காட்ட வல்லவர்கள் எப்பேர் கொத்தவர்களாக வேதத்திற்கு உயிர் கொடுக்கிற இவர்கள் இதுகாலம் வரை எழுத்தாக இருந்த அந்த மந்திர ரூபகத்தை பிரத்யட்ச பிரகாச பொருளாக காட்ட வல்லவர்கள் எப்பேர் கொத்தவர்களாக இருப்பார்கள் என்று நுணுகி நுணுகி எண்ணவில்லை என்றால் மெய்யான பிரயோஜனம் கிட்டாமலே போய்விடும். இதை அறியாத இருளாக அல்லவா நான் இருந்தேன்.
ம்.
அந்த இருளை இப்போ ஒளியை பரவச் செய்து விட்டார்களே, அது அந்த மந்திரத்தின் மூலமாக.
ம்.
அப்போ அது மந்திரம், அது மூல மந்திரம் ஒன்று.
ம். ம்.
இரண்டாவது முதல் மந்திரம், மூன்றாவது மகா மந்திரம், நான்காவது மகா சங்கல்ப மந்திரம், ஐந்தாவது நன்னம்பிக்கை வைப்பு என்னும் பாவ விமோச்சன திருமந்திரம், ஆறாவது மந்திரம் இருக்கு. நம்ம வேத வேத வாக்கியங்கள், வேதத்தில் உள்ள அனைத்து வாசகமும் மந்திரங்களே,
ம்.
எல்லாமே மந்திரங்களே.
மந்திரம்.
இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த மூல மந்திரம், அந்த மகா சங்கல்ப மந்திரத்தை எடுத்து பகிர்ந்து கொண்டு தானே நம்ம இப்போ இருக்கோம்.
ம்.
அவர்கள் ஆலவாயிலிருந்து வெளியாகி வேதங்களில் பொறிக்கப்பட்டுள்ள வாசகங்கள் அவ்வளவும் மந்திரமே.
மந்திரம்.
இப்படி நான் அந்த மந்திரத்தை உணர்கிறேன். அப்போ இதுதான் ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து ஒரு பாடல் ஒன்று எடுத்துக்கிறேன். ஏன்னா அது முக்கியமாக அதை சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில். அப்போ அமுதகலை ஞானபோதம் இரண்டாவது காண்டத்தில் அற்புதமாக ஒரு பாடல் ஒன்று நமக்கு தெய்வம் இறக்கி வச்சுருக்காங்க. மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அனைத்தும் ஒரு மொழிக்குள் வைத்து தேசிகர் என் துக்க உடல் நீக்கி உள்ளே சுக உடலை காட்டியே பொன்னரங்கர்தானும் பேசினார் என்று அந்த பாடல் வரிகள் வரும். அப்போ மாசிலான் மறை, அப்போ மாசில்லாதது எது?
திருமறை.
மறை. இப்போ மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அனைத்தையும், இந்த மந்திரங்கள் அனைத்தையும் எங்கே வைக்கிறாங்களா?
ம்.
மொழியில் வச்சுட்டாங்க. அப்போ அந்த மொழி பற்றி நம்ம பேசியிருக்கோம் அல்லவா?
ஆமா.
அது வேதத்தின் சிறப்பு அல்லவா?
ம்.
அது எப்பேற்பட்ட காட்சி! அது கை கால் போய் முட்டாத பூசை வணக்கம் அல்லவா அந்த மொழி, அந்த வழிபாடு அல்லவா?
ம். ஆமா. ம்.
இப்படி நான் அந்த மொழியை உணர்கிறேன். அப்போ இதை பற்றி நம்ம நிறையாவே விளக்கமாக பேசியிருக்கோம் அல்லவா, பங்கி கொண்டிருக்கோம் அல்லவா? ஆக இப்படி நான் அந்த மொழியினை தரிசனை செய்கிறேன்.
ஆமா.
அது ஒரு மொழி கீதை. அப்போ அது நரரை தேவராக்கும் பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை உருவக உதயபாலிப்பு திருவிழாவில் இது நிகழ்ந்தது என்று இப்படியெல்லாம் அந்த மொழியாக நமக்கு அந்த மந்திரங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே யமனாக இருக்கக்கூடிய அந்த இருளை விரட்டி ஓட்டுவது நமது தெய்வம் அவர்களினுடைய ஆலவாயிலிருந்து வெளியாகிய அந்த மந்திரத்தின் மூலமாக அந்த நாவேணி கொண்டு நம்மளை அந்த யமன் எல்லையிலிருந்து சிவன் எல்லையில் நம்மளை ஏற்றி வைக்கின்றார்கள் என்பதை இந்த பகுதியின் மூலம் நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.